இந்த சந்துல பொந்துல ஒளிஞ்சிருக்கவங்க எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், நான் ஒரு தபா தான் சொல்லுவேன், ஒவ்வொரு தபாவும் சொல்லிட்டு இருக்க மாட்டேன்.
இந்த வீடியோவை வழங்குவோர் குடியிலிருந்து விடுபட சென்னை ஜீவன் கேர். தொடர்புக்கு 9025912345 9445956789. ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to kalakkal cinema viewers. இன்னைக்கு இப்போ நம்ம சினிமா நியூஸில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் பார்க்க போகிறோம்.
ம்.
இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் அப்படின்னா கான்ட்ரவர்சியலான நியூஸ் எல்லாம் நிறைய பார்க்க போகிறோம்.
எஸ். ஆமா.
ஓகேவா? அதில் ஃபர்ஸ்ட் நியூஸ் என்ன தெரியுமா? ஃப்ரெண்ட்ஸ் படம் பார்த்துருக்கீங்களா?
ம்.
விஜய், சூர்யா இவங்க நடிச்சிருப்பாங்க. சூர்யாவுக்கு பேர் வந்து திண்டில் வந்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பாட்டு பாடலாம் டான்ஸ் பண்ணியிருப்பாங்க.
நம்ம விஜயலட்சுமி.
ஆமாம், அவங்க வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக அதிகமாக ஃபிலிம்ஸ் நடிக்கிறது, பட் சின்ன சின்ன ரோல் பண்ணுறாங்க, சீரியல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா. ம்.
ஸோ அவங்களுக்கு இப்போ ரீசெண்டாக என்னாச்சுன்னா உடம்பு சரியில்லாம பெங்களூர்ல அட்மிட் ஆயிருந்தாங்க.
ம்.
இந்த மாதிரி தருணத்தில் என்ன பண்ணியிருக்கணும் அவங்க?
என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ரெஸ்ட் எடுத்திருக்கலாம்.
பேசாமல் ரெஸ்ட் எடுத்திருக்கணும்.
இல்லன்னா வந்து ஃபேமிலியில வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு ஃபேமிலியில கேட்டிருக்கலாம். பட் ஆனா கொஞ்சம் மாறா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவங்க ஆல்ரெடி வந்து ஃபிலிம்ல இருக்கனால, ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்க சில பேர்ட்ட ஹெல்ப் கேட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
கன்னட சூப்பர் ஸ்டாரான shivarajkumar அப்புறம் இன்னும் சில பேர்த்துக்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டிருக்காங்க. பட் யாருமே அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணலை. அது என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை அப்படியே விடாமல் அவங்க ஒரு வீடியோவாக வந்து போட்டாங்க சோஷியல் மீடியாவில்.
ஆ.
இந்த மாதிரி நான் ஹெல்ப் கேட்டேன், இவங்க ஹெல்ப் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கண்டனம் தெரிவிக்கிற மாதிரி பேசிட்டாங்க.
ம்.
இதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா நம்ம அந்த கன்னட சூப்பர் ஸ்டார் என்ன பண்ணியிருக்காரு, மைசூர் போயிருக்காரு. அங்கே போனே எல்லாம் மைக்கு நீட்டிட்டு என்னங்க ஆச்சு ஏதுங்க ஆச்சுன்னு சொல்லி கேட்கும்போது அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, எவ்வளவோ உடம்பு முடியாமல் இருக்கிறவங்கெல்லாம் வந்துட்டு சொந்தமாக உழைக்கிறாங்க, கை கால் மனநிலை எல்லாம் நல்லா தானே இருக்கு, நீங்களாம் ஏன் உழைச்சி சாப்பிட மாட்டீங்களா?
ஆ.
எனக்கு ஹெல்ப் கேட்டால் வந்து அது பண்ணணுங்கிறது எனக்கே தோணணும்.
உள்ளுக்குள்ள இருந்து ஹெல்ப் பண்ற ஒரு விஷயம் வந்து எப்பயுமே உள்ளுக்குள்ள வந்து தோணணும். நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு குறை இருந்ததுன்னா ஹெல்ப் பண்ணலாம். பட் எல்லாமே இருக்கு, உங்களுக்கு ஏன் இந்த மாதிரி அப்படின்ற மாதிரி ஒரு கண்டனையும் தெரிவிச்சிருக்காரு.
அப்புறம் வந்து யார் யாருக்கு இப்பப்போ என்னென்ன கொடுக்கணும் அப்படிங்கிறது ஆண்டவனுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் என்னதான் உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் சோஷியல் மீடியாவில் கரெக்டாக எல்லா அப்டேட்டும் கொடுத்துட்டே இருக்காங்க. அதுலேயே உங்களுக்கு தெரியும்.
அது எப்படி அப்படின்ற மாதிரி சூப்பரா கேட்டிருக்காரு.
இது நாங்கள் கேட்கல, அவர் கேட்டிருக்காரு.
எஸ்.
ஸோ எத்தனை இந்த நெக்ஸ்ட் நியூஸ் இதே மாதிரி இன்னொருத்தவங்களுக்கு கேள்வி கேட்டிருக்காங்கப்பா.
ம். ஆமா. பொதுவாகவே இப்போ கான்ட்ரவர்சி பீரியட்னு கூட சொல்லலாம். ஏன்னா எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தரும் பேசி விமர்சிச்சுட்டு இருக்காங்க.
இல்லை 2019 ஃபுல்லாக கான்ட்ரவர்சியாக இருக்குது, பயங்கர கான்ட்ரவர்சி 19ஆக இருக்குது போல்.
எஸ்.
இதில் என்ன ஆச்சுன்னா radha ravi வந்து nayanthara பற்றி பயங்கர கான்ட்ரவர்சியாக பேசினாங்க. நிறைய பேர் வந்து இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க நிறைய பேருக்கு அது எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
ம்.
ஸோ டேரக்டரும் nayanthara வோட காதலனுமான நம்ம vignesh shivan உம் வந்துட்டு நிறைய ட்வீட்ஸ் எல்லாம் போட்டிருந்தாரு.
எஸ்.
என்ன இண்டஸ்ட்ரி இது அதெல்லாம் சொல்லிட்டு ரொம்ப கோவம் ஆமாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
நிறைய பேரை குறை சொல்லியும் போட்டிருந்தாரு. இந்த மாதிரி வந்து ஆக்ஷன் எடுப்பாங்களா மாட்டாங்களா கூட தெரியாது. இந்த மாதிரி நிறைய போட்டிருந்தாரு.
அதுக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா நிறைய பேர் ஆதரவும் கொடுத்தாங்க. இப்போ மணிமேகலை, அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த சன் மியூசிக் பீச் அவங்க எல்லாம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இவ்வளோ இதுலேயும் வந்து ஒரு பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுவே பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது, ஹேட்ஸ் ஆஃப் விக்னேஷன் அப்படின்னு ஒரு பக்கம் நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட்ஸ் வந்து நல்ல கமெண்ட்ஸ் பண்ணாங்க.
ம்.
சில பேர்னா பொள்ளாச்சி, மீட்டு இந்த மாதிரி இஷ்யூக்கெல்லாம் வந்து குரல் கொடுக்காது, நீங்கள் உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு ஒன்று அப்படின்னு வந்து எப்படி நீங்கள் பேசுறீங்க, உங்களுக்கு வந்து அது ரத்தம், எங்களுக்கு வந்து தக்காளி சட்னியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
எஸ்.
ஆனால் இங்கே ஒரு விஷயம், இப்போ நம்ம வந்து மீட்டு பற்றி பேசினாலும் சரி, பொள்ளாச்சி பற்றி பேசினாலும் சரி, நம்ம பேசி எதுவும் மாறப்போகிறது கிடையாது.
ம்.
இதுவும் அப்படிதான். ஆனால் வந்து நம்ம கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படிங்கும்போது நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுப்போம்.
பட் எதுவாக இருந்தாலும் சமூகத்தில் இருக்கும் அப்படின்னும் போது எல்லாருமே ஒரு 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 பெரிய ஒருத்தர் பேசுகிறாருன்னா பெரிய வாய்ஸ் ரீச் ஆகும் அப்படின்னும் போது பேச வேண்டிய எதிர்பார்ப்பாங்க மக்கள்லாம். ஸோ அந்த மாதிரி ஆமாம்.
ஆமாம், இது வந்து நெட்டிசன்ஸும் கலாய்ச்சி போட்டிருந்தாங்க இல்லையா? ஸோ இது வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லாருமே அதை பற்றி பேசிட்டாங்க. nayanthara என்னடா ஒன்றுமே சொல்ல, பொதுவாகவே வந்து அவங்க அஜித் மாதிரி பெருசாக எதுவும் சொல்ல மாட்டாங்க இல்லையா அந்த மாதிரி.
ம்.
பட் இப்போ வந்துட்டு அவங்க சொல்ல இந்த சுச்சுவேஷன் இருக்கனால அவங்க வந்து பேசியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க, நோட்டீஸ் வந்து அமைச்சிருக்காங்க, அறிக்கை வெளியிட்டிருக்காங்க.
ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க.
ஆமாம், என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அவங்க ரெண்டு பேர்த்துக்கு போட்டிருந்தாங்க, நம்ம ஷார்ட்டாக முடிச்சிருவோம் சரியா?
ம். ஷார்ட்டாக முடிச்சு.
ஒரு மூத்த ஆர்டிஸ்ட்டாக இருந்துட்டு நீங்கள் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்கள நீங்கள் வந்து வளர்த்து தான் விடணுமே தவிர இப்படி வந்து கீழ்த்தனமாக பேசக்கூடாது, ரொம்ப தப்பான விஷயம். ஆனால் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு பெண்ணுக்கு தான் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத வந்து மறக்கவே கூடாது.
ம்.
ஒரு பொண்ணு மேலே டக்குன்னு ஒரு பாலியல் என்ன சொல்கிறது குற்றச்சாட்டு வைக்கிறதோ இல்லை அந்த பொண்ணை வந்து கீழ்த்தனமாக பேசுறதுனாலேயோ உங்கள் ஆண்மை வந்து மேலே வந்து உயர்ந்து வராது. அன்லெஸ் அண்ட் அன்டில் நீங்கள் வந்துட்டு பெண்களை வந்து சமமாக பார்க்குற வரைக்கும், பெண்களுக்கு வந்துட்டு ஆதரவு தர வரைக்கும் அதில் தான் வந்துட்டு உங்களோட ஆண்மைத்தனத்தை காட்டணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து நீங்கள் பப்ளிசிட்டி தேடாதீங்க. அது வந்து கிளியராக சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இப்போ வந்து இதுக்கு நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு இந்த மாதிரி என்ன சொல்கிறது ரீச் அவ்வளோ நிறையா இல்லை, ஸோ அட்டென்ஷன் சீக்கிங்காக தயவு செஞ்சு பண்ணாதீங்க, ரொம்ப தப்பான விஷயம்.
ஆ.
அண்ட் மு.க. ஸ்டாலின், அதாவது டிஎம்கே தலைவர் வந்துட்டு அவங்கள தற்காலிகமாக நீக்கினாங்க இல்லையா, அதுக்காக வந்துட்டு thank you sir, ரொம்ப நன்றி, இந்த ஆக்ஷன் எடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ.
அண்ட் அது மட்டும் இல்லாமல் நான் இப்போவும் வந்து சீதாவும் நடிப்பேன், பேயாவும் நடிப்பேன், தங்காவும் நடிப்பேன், தோழியாகவும் நடிப்பேன், காதலியாகவும் நடிப்பேன், நான் எல்லாமாவும் நடிப்பேன். ஏன்னா நான் வந்து என்டர்டெயின் பண்ண வேண்டியது மக்களை தான், அது வந்துட்டு நான் எப்போவுமே பண்ணிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஸோ என்னோட வேலையை கரெக்டாக பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் அந்த அறிக்கை இன்னொரு இதுவும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு வார்த்தைக்கு முன்னாடி திரு radha ravi அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கையிலையும் மரியாதையாக கொடுத்துருப்பாங்க.
ம் ம் ஆமாம், அவ்வளோ மரியாதையாக பேசியிருந்தாங்க. ஸோ that is nayanthara அப்படின்னே சொல்லலாம்.
எஸ்.
நீங்கள் அவ்வளோ பாசிட்டிவிட்டி அப்படிங்கிறது எப்போவுமே உங்களுக்குள்ளே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பெருசாக சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி பண்ணக்கூடாது, எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு தான் தெரியும்.
ம்.
அவங்க நினச்சிருந்தாலும் திட்டிருக்கலாம் இல்லையா?
ம்.
இப்போ ரீசெண்டாக யாஷிகா கூட அவங்க ஃபோட்டோஸ் கீழே வந்து பேடாக கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களும் ரொம்ப பயங்கரமாக அசிங்கமாக திட்டிட்டாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் இவங்கள வந்து ஒரு பேடாக பேசினாலும் அவங்க ரொம்ப மரியாதை கொடுத்து தான் பேசினாங்க.
ம்.
மூத்த
இன்னார் செய்தாரே ஒருத்தல் அவர் நன்மையும் செய்து விடல்னு சொல்லி நயன்தாராவே சொல்லியிருக்காங்க.
அப்படின்னு சொல்லிட்டு
ஆமாம். ஸோ அதனால் வந்து அறிக்கை, அதாவது ஒரு கோவத்தை எந்த ரூபத்தில் வேணால் வெளிப்படுத்தலாம். பட் இவங்க வந்து கொஞ்சம் டீசெண்டாக வெளிப்படுத்திருக்காங்க.
டீசெண்டாக வெளிப்படுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல விஷயங்கள் கூட சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் தயவு செஞ்சு ஆதரிக்கவே ஆதரிக்காதீங்க.
ம்.
எனக்கு இன்னும் என்ன ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னா கீழே இருக்கிறவங்க கைத்தட்டி சிரிச்சது தான். உங்கள் வீட்லேயும் பெண்கள் இருக்காங்க, உங்கள் வீட்டு பெண்மணிகளை இப்படி பேசினா நல்லா இருக்குமா? அது மட்டும் இல்லாமல் பாலியல் தொல்லை அப்படிங்கிறது இந்த ஃபீல்டில் மட்டும் கிடையாது, எல்லா ஃபீல்டுலையும் இருக்குது. இப்போ பெண்கள் வந்து வாழ்றதே கஷ்டமாக போயிடுச்சு. இதுலேயும் வந்துட்டு தனக்குன்னு சொல்லிட்டு ஒரு இடத்த வந்து நிலைநாட்டுறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
அப்பவும் இந்த மாதிரி சில பேர் பேசுறாங்க, என்னதான் பண்ணுறது, எங்கே தான் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
எஸ். இறுதியாக தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கு என் தாழ்மையான ஒரு கேள்வி. சுப்ரீம் கோர்ட்டின் உத்தரவின்படி உள்புகார் குழுவை நீங்கள் நிறுவுவீர்களா? விசாகா வழிகாட்டுதலின்படி உள் விசாரணை ஆரம்பிப்பீர்களா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி போட்டு ஆரம்பிச்சு முடிச்சிருக்காங்க.
ஆ இன்னும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கட்டத்தில் எனக்கு ஆதரவாக இருக்கும் என்னை சுற்றி இருக்கிறவங்க நல்ல மனுஷங்களுக்கும் நல்ல ஃபேன்ஸ்க்கு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, நான் மீண்டும் வேலைக்கு திரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான இதுன்னு சொல்லிட்டு சான் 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 அப்படின்னு சொல்லிட்டு பேக்ரவுண்ட் மியூசிக்கோட கிளம்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆகுது.
ம் ம் எஸ்,
ரொம்ப நல்ல விஷயம் தான் இல்லையா? So Nayanthara lady super star, we are with you, don't worry and all the best for Airaa and Kolaiyuthir Kaalam அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் இவங்க படங்களுக்காக வெயிட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறது மறக்காம கமெண்ட்ஸ் தெரிவிச்சுங்க. அண்ட் இந்த நியூஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச மறக்காம
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம கலக்கல் சினிமாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டிடுங்க. டாடா.
Until then, Tata Bye bye, take care from Vimal and Swati Krishnan.